வேப்பிலையில் வாழ்பவளே வேணா ஆடி வாரா அங்காளம்மா, ஆதிமலையனோர் அங்காளம்மா, ஓடி வாரா மாரியம்மா, ஓசையில இந்நேரம்மா, மாரியம்மா மாரியம்மா காளியம்மா காளியம்மா, மாரியம்மா மாரியம்மா காளியம்மா காளியம்மா. பாட வைக்கிறது அவர். என்னதான் பேசுவது நாமளா இருந்தாலும் நம்மளை பேச வைக்கிறது அவர். என்னதான் நடிப்பது நாமளா இருந்தாலும் நம்மளை நடிக்க வைக்கிறது அவரு. அவரு அவர்னு சொன்னா அதாங்க தவறு. அவர் தாங்க இவர். திருடு போகாத மனசு மற்றும் கரிமுகன் ஆகிய திரைப்படங்களின் திரைப்பட இயக்குனர் ஏ சின்னமச்சா மற்றும் ஏனுங்க இன்னொருத்தி பாடலாசிரியருமான கலம்பம் செல்ல தங்கையா.
Hello check, hello testing, hello. Pudukkottai மாவட்டம் கரம்பக்குடி தாலுகா கலபம் கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வருகிற பண்டவட்டி வகையராவிற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ நொண்டியப்பச்சி, அருள்மிகு ஸ்ரீ ஏகோரி அம்மன் என்கிற காளியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா 15ஆம் நாள் மண்டகப்படி விழாவினை முன்னிட்டு பாண்டி வகையராக்கள் மற்றும் கலைமுருகன் பிரதர்ஸ் குடும்பக்கூடிய விழா குழுவினருக்கும் வாழ்க்கை அனுபவத்தை வாழ்ந்து கற்றுக்கொண்டு வயதாகி போய்விட்ட பெரியோர்களுக்கும் அந்த தேனான பாடல்களை வீணான நேரங்களில் தானாக ஒருதாய் என்றெடுத்தால் ஒருதாய் என்றெடுத்தால் வயிறு தாங்காது எனும் காரணத்தால் பலதாய் என்றெடுத்து எங்கள் நிகழ்ச்சியை பார்க்க வருகின்றிருக்கக்கூடிய அத்துணை அத்துணை உடன்பிறப்புகளுக்கும் விண்ணோசை மண்ணோசை பன்னோசை, விண்ணோசை மண்ணோசை பன்னோசை, கடலோசை கடலின் அலையோசை, கடலோசை கடலின் அலையோசை, கன்னிச்சிட்டுக்களின் இடையோசை நடையோசை இரட்ட சடையோசை உடையோசை, கன்னிச்சிட்டுக்களின் இடையோசை நடையோசை இரட்ட சடையோசை உடையோசை, உங்கள் காதலியின் கொலுசோசை கொலுசின் மணியோசை மறந்து அந்த கரவோசை விசிலோசை எழுப்ப காத்திருக்கக்கூடிய என் இனிய கிராமிய இசை பிரியர்களுக்கும் மற்றும் பாதுகாப்பு வழங்குகின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய காவல்துறை அதிகாரிகளை அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் அத்துணை குடும்பத்தார்களுக்கும் மீண்டும் மீண்டும் எங்களது கலைக்குழுவின் சார்பிலே நன்றி கலந்த அன்பு கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறி, அம்மா காட்டுக்குள்ள குடியிருக்கும் காளியம்மா தேவியம்மா, அம்மா நீ கந்தொறந்து மக்களையும் காத்தருள வேணும் அம்மா. இந்த நாட்டு மக்கள் நல்லா இருக்க நல்ல வரம் தாரும் அம்மா. எங்க வீட்டுக்குள்ள நீயும் வந்து எங்க வேதனைய தீரும் அம்மா. உப்பிட்டதும் அருவைன்னு புலவ சத்தம் போட்டுடுறோம். உடுக்க சத்தம் கேட்டுக்கிட்டே நீயும் ஓடி வர வேணும் அம்மா. ஆடிவாரா களி ஆடிவாரா ஆடிவாரா களி ஆடிவாரா அள்ளி வர நந்திடுவே தேடி வாரா அள்ளி வர நந்திடுவே தேடி வாரா.
அடிவாரா களி அடிவாரா அடிவாரா களி அடிவாரா அள்ளி வரம் தந்திடவே தேடிவாரா இங்க அள்ளி வரம் தந்திடவே தேடிவாரா. தாயே ஓடோடி வாமா என்ன பெத்த ஆத்தா.
தீப்பந்த எந்திக்கிட்டு அடிவார தீப்பந்த எந்திக்கிட்டு அடிவார தீரவுனது திருடத்தான் தேடி வார அக்க தீரவுனது திருடத்தான் தேடி வார.
தாயே ஆத்தா
ஏ
அடிவாரா களி அடிவாரா அடிவாரா களி அடிவாரா அள்ளி வரம் தந்திடுவே தேடி வாரா அள்ளி வரம் தந்திடுவே தேடி வாரா.
அடிவாரா தாயே
தாயே
ஓடோடி வா
ஓடோடி வாமா என்ன பெத்த ஆத்தா. அப்படி
எப்படிக்கிட்டு அடிவார பிள்ளைய வச்சிருக்கிட்டு அடிவார அக்க வேண்டு வாரம் தந்திடுவே தேடி வாரா அக்க வேண்டு வாரம் தந்திடுவே தேடி வாரா.
தாயே ஆத்தா
ஏ
அடிவாரா களி அடிவாரா அடிவாரா களி அடிவாரா அள்ளி வரம் தந்திடவே தேடிவாரா இங்க அள்ளி வரம் தந்திடவே தேடிவாரா. ஓடோடி
தாயே
அப்படியே தாயே
பச்சக்காளி பவளக்காளி அடிவார
தாயே
தாயே
தக்காளி பவளக்காளி அடிவார
தாயே
ஆத்தா
பத்துப்பட்டி ஜனங்களை தான் தேடி வார பத்துப்பட்டி ஜனங்களை தான் தேடி வார.
ஏ
அடிவாரா களி அடிவாரா அடிவாரா களி அடிவாரா அள்ளி வரம் தந்திடுவே தேடி வாரா அள்ளி வரம் தந்திடுவே தேடி வாரா.
தாயே வாமா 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 என்ன பெத்த ஆத்தா ஏகௌரி அம்மா வாமா தாயே
தக்காளி பவளக்காளி அடிவார தக்காளி பவளக்காளி அடிவார இந்த பத்துப்பட்டி ஜனங்களை தான் தேடி வார இந்த பட்டி ஜனங்களை தான் தேடி வார.
தாயே
ஆடி வாரா களி ஆடி வாரா, ஆடி வாரா களி ஆடி வாரா, அள்ளி வாரம் தந்திடவே தேடி வாரா, அள்ளி வாரம் தந்திடவே தேடி வாரா.
தாயே ஓடோடி வாமா பெத்த ஆத்தா. அப்படி
வேப்பிலையா திருக்கிட்டு அடி வார, வேப்பிலையா திருக்கிட்டு அடி வார, அக்க வேண்டு வாரம் தந்திடவே தேடி வாரா, அக்க வேண்டு வாரம் தந்திடவே தேடி வாரா.
தாயே ஆத்தா
ஆடி வாரா களி ஆடி வாரா, ஆடி வாரா களி ஆடி வாரா, அள்ளி வாரம் தந்திடவே தேடி வாரா, இங்க அள்ளி வாரம் தந்திடவே தேடி வாரா.
வாமா ஆத்தா. அப்படி
சுலாயிதான் எந்திக்கிட்டு அடிவார, சுலாயிதான் எந்திக்கிட்டு அடிவார, இந்த சுத்துப்பட்டி ஜனங்களை தான் தேடி வாரா, இந்த சுத்துப்பட்டி ஜனங்களை தான் தேடி வாரா.
தாயே தாயா
ஆடி வாரா ஆடி வாரா, ஆடி வாரா ஆடி வாரா, அள்ளி வரம் தந்திடவே தேடி வாரா, இங்க அள்ளி வரம் தந்திடவே தேடி வாரா, அள்ளி வரம் தந்திடவே தேடி வாரா.
ஓடோடி வாமா. ஏய்
சரி.
வாமா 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 வாமா. தாயே ஆமா அப்படி
மதுரை கரசியரே மாயவனார் தங்கையரே,
தாயே
கன்னியாகுமரியே காசி விசாலாட்சி
வாமா வாமா வாமா.
கடைக்கண்ணாள் வாருமம்மா.
எப்படி?
அம்மா முத்துமாரி தாய எங்கு அழகு முத்துமாரி அன்பு நிறை கொண்டவளே. அம்மா முத்துமாரி எங்க அழகு முத்துமாரி.